வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, கொடுப்பவர்கள் 2 பேர், உங்கள் வாழ்க்கையை கெடுக்கப் போகிறவர்கள் 3 பேர். 2026 விழிப்புணர்வு மட்டுமல்ல, இது ஒரு எச்சரிக்கை பதிவு என்றே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய சம்பவங்களும் உறவுகளும் உருமாறப் போகிறார்கள். ஸோ விழித்துக்கொள், பிழைத்துக்கொள், சரிங்களா? ஸோ இதை பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக விரிவாக விளக்கம் பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே குருவினுடைய அதிசார வக்ர பயிற்சி வழங்க பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்கள். மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, 2025 ராகு கேது பயிற்சி ஏற்பட்டு உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகுவும் ஏழாம் இட சிம்மத்தில் கேதுவும் அமர்ந்தாங்க. 2026 அது தொடர்கிறது. இந்த 2026லையும் அதே நிலைமை தான், ராகு கேது பயிற்சி கிடையாது, சரிங்களா? அப்போது சர்ப தோஷத்தின், அதாவது ராகு கேதுவின் பிடியில் நீங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இப்போ 2020 வருஷம் எப்படி இருக்கும்? 26 2026 கூட்டுத்தொகை 1. இது சூரியனுடைய ஆதிக்கம் படைத்த எண். அப்போது சூரியனுக்கு தான் வலிமை உண்டு இந்த 2026. ஆனால் கும்பராசிக்கு அதிபதி யார்? சனி பகவான். சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாத ஒரு பகை கிரகம்னு சொல்லலாம். அப்போது 2026 முதல்ல இந்த கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க அல்லது சட்ட ரீதியான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியிருக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களும் ரொம்ப கவனத்தோடு இருக்கணும், ஓகேங்களா? தந்தை, தந்தை வழி உறவுகளிடம் கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கணும். உங்களுடைய முதலாளிகள், மேல் அதிகாரிகள்கிட்ட கவனத்தோடு இருக்கணும். இது முதல் விஷயம். ஸோ இதில் ஏழாம் வீட்டில் கேது பகவான், அது உறவுகளை, நண்பர்களை, வாழ்க்கை துணையை குறிக்கிறது, சரிங்களா? ஸோ அந்த கேதுவான் ஏழாம் வீட்டில் இருக்கிறார். எந்த விதமான சுபகிரகத்துடைய பார்வை அங்கே கிடையாது. மேலும் 2இல் சனிவான் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாழ்க்கை துணையால் மன விரக்தி, தேவையில்லாத மருத்துவ செலவுகள், உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். இரண்டாவது, உங்களுடைய நண்பர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அல்லது தொழில் ரீதியாக பார்ட்னர்ஷிப் சேர்க்கும்போது அதுலேயும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும், அதுலேயும் பிரச்சனை ஏறலாம். மூன்றாவது, பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் உறவுகள் ரீதியாக பிரச்சனை வரலாம். அது பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, வேறு எந்த சொத்து ரீதியாக இருந்தாலும் சரி. அப்போது இந்த 3 உறவுகளால் 2026 கெடுதல் நடக்க வாய்ப்புண்டு, கொஞ்சம் கவனத்தை வந்துங்க. ஸோ இதில் மிக முக்கியமாக ஜென்மத்தில் ராகுவான் இருக்கிறார். ராகுப்புல் கொடுப்பாரில்லை, கேதுப்புல் கெடுப்பாரில்லை என்று சொல்வார்கள். ராகுவன் கொடுக்கக்கூடிய கிரகம், அதுவும் கும்பராசிக்காரங்களுக்கு பணம் வந்தால் பத்தும் பறந்து போகும் சொல்லுவாங்க. அப்போது இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றப் போவது உங்களுடைய வருமானம் தாங்க.
அந்த வருமானம் வேறு இடத்திற்கு மாறுவதால் கிடைக்கப் போகிறது. ஆமாங்க, இந்த நேரத்தில் பயணம் அதிகமாக இருக்கும். வேலை தொழில் மாற்றுறதுக்கு சான்சஸ் இருக்குது. வீடு மாறுறதுக்கு, ஊர் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு மாற்றம் உங்களுக்கு வருதுன்னா அதை ஏற்றுக்குங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் வேறு ஒரு மதத்தவர், இனத்தவர், வேறு மொழி பேசக்கூடியவர்களால் சில ஆதாயங்கள் கிடைக்கும். அந்த மாதிரி நபர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மூலமாக ஒரு பெரிய அளவு ஒரு வருமானமோ தொழில் விஷயமோ வேலை விஷயமோ கண்டிப்பாக நடக்கும். அதை பயன்படுத்திங்க. இரண்டில் சனி பகவான் இருக்கிறார். மறைமுகமான வேலை தொழில் மூலமாக பணவரவுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது. அப்போ மறைமுகமான சில வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தாராளம் பார்க்கலாம். இந்த நேரத்தில் கமிஷன், தரகர் வேலை பார்க்குறீங்க, புரோக்கர் கமிஷன், இழிவான தொழில் அல்ல எந்த ஒரு தொழிலும். அப்படி இந்த தொழிலில் கூட நீங்கள் இறங்கி நின்று நீங்கள் அதில் கமிஷன் அதிகமாக பார்க்க முடியும். ஓகேங்களா? இந்த நேரத்தில் ஊனமானவர்கள், கணவனை இழந்தவர்கள், மனைவியை இழந்தவர்கள், இப்படிப்பட்டவர்களோட நட்பு கிடைத்தால் அவர்கள் மூலமாக ஒரு தொழில் வேலையில் அல்லது வருமானத்தில் அவர்களுடைய உதவி இருக்கும். சரிங்களா? ஸோ இது போக குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர். அதாவது 2026 தொடக்கத்தில் ஜனவரி மாதம் குருவான் எங்கே இருப்பார்? மிதுனத்தில் இருப்பார். அது ஒரு நல்ல அமைப்பு கும்பராசிக்கு. ஆனால் இடையிலே ஜூன் மாதமே அவர் பேர் செஞ்சு 6ஆம் இட கடகத்திற்கு போய் உச்சம் அடைஞ்சிருவார். அப்போது கும்பத்திற்கு 6ல் குரு மறைஞ்சிருவார். அப்போது குருவும் 2026 உங்களுக்கு சாதகம் இல்லை, கேதுவும் உங்களுக்கு சாதகம் இல்லை. யார் சாதகமாக இருக்கிறான்னு சனியும் ராகுவும் மட்டுமே. சனிவான் உங்களுக்கு பணவரை, குடும்ப விஷயத்தை உங்களுக்கு எடுத்து கொண்டு வந்து கொடுப்பார். குடும்பத்தில் யாராவது தவறு பண்ணியிருந்தால் அதை வெளிக்கொண்டுருவார். நீங்களே தவறு பண்ணியிருந்தாலும் அது வெளியில் தெரிய வந்துடும். ஸோ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகுவான் பணப்புழக்கத்தை, இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போ இந்த ரெண்டு கிரகம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் பண்ண போகுது. மேலும் சூரியன் தனுசு ராசியில் இருக்கும்போது 2026ஆம் வருடம் பிறக்குது. அது எப்படி பிறக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிதுனத்தில் குருவான் இருந்து குரு சூரியனை பார்க்குறாரு, சூரியன் குருவை பார்க்குறாரு. தனுசில் சூரியனும் மிதுனத்தில் குருவும் இருந்து சமசப்தமாக பார்த்து கொண்டிருக்கும் போது இந்த 2026ஆம் வருடம் பிறக்குது. அப்போது இதில் நிச்சயம் பிள்ளைகளால் ஒரு வருமானமும் பிள்ளைகளுடைய காரியத்தில் சில விஷயங்களும் நடைபெற காரியம் உண்டு. உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற காரியங்கள் நடைபெறலாம். அதேபோல் உயர்கல்வி, டிகிரி போன்ற படிப்பு ஃபினிஷ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. தங்க நகை ஆபரணங்கள் அன்பளிப்பாக, கிஃப்டாக போன்ற விஷயங்களாக, புதையலாக கிடைக்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. எப்படி பார்த்தாலும் அரசாங்கத்திற்கும் உங்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையில் நன்மையோ தீமையோ எப்படி இருந்தாலும் தொடர்பு ஏற்பட்டுரும். அந்த 2026 சட்ட ரீதியான விஷயங்கள் சில விஷயங்களில் தொடர்பு ஏற்படுறதுக்கு சான்சஸ் உண்டு. அதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துங்க. சரிங்களா? அதுவே வேலைக்கு, தொழிலுக்கு, கடனுக்கு நீங்கள் முயற்சி பண்ணால் தாராளமாக முயற்சி பண்ணலாம். அதில் எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். சரிங்களா? ஆக மொத்தம் இந்த 2026 நிச்சயம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என்ன? துர்க்கை காளியம்மன் தான். ராகு கால நேர பூஜைகளை தவறாமல் அட்டன் பண்ணிக்கோங்க. துர்க்கை காளியம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் தீபமேற்றி வணங்குகின்ற பொழுது மாபெரும் நல்லது நடக்கும். உறவுகளால் ஏற்பட்ட விரிசல்கள் சரியாகும். தவறாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.